என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இறைவனை பிரார்த்தித்து, அவருடைய குலதெய்வங்களை பிரார்த்தித்து இனிய காலை வணக்கத்துடன் ஆசீர்வாதம். சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். ஸ்கந்த ஸ்கந்ததரோ துர்யோ ஸ்கந்த ஸ்கந்ததரோ துர்யோ ஸ்கந்த ஸ்கந் ஸ்கந்ததரோ துர்யோ வரதோ வாயுவாகனக வரதோ வாயுவாகனக வரதோ வாயுவாகனக ஸ்கந்த ஸ்கந்ததரோ துர்யோ வரதோ வாயுவாகனக ஸ்கந்த ஸ்கந்ததரோ துர்யோ வரதோ வாயுவாகனக ஸ்கந்த ஸ்கந்ததரோ துர்யோ வரதோ வாயுவாகனக வாசுதேவோ மகத்பானு வாசுதேவோ மகத்பானு வாசுதேவோ மகத்பானுர் ராதிதேவ புரந்தரஹ ராதிதேவோ புரந்தரஹ ராதிதேவோ புரந்தரஹ வாசுதேவோ பகத்பானுர் ராதிதேவோ புரந்தரஹ வாசுதேவோ பகத்பானுர் ஆதிதேவ புரந்தரஹ வாசுதேவோ பகத்பானு ஆதிதேவ புரந்தரஹ ஸ்கந்தஸ்கந்தரோ தரோ துர்யோ வரதோ வாயுவாகனக வாசுதேவோ பகத்பானு ஆதிதேவ புரந்தரஹ ஸ்கந்தஸ்கந்ததரோ துர்யோ வரதோ வாயுவாகனக வாசுதேவோ பகத்பானு ஆதிதேவ புரந்தரஹ ஸ்கந்தஸ்கந்ததரோ துர்யோ வரதோ வாயுவாகனக வாசுதேவோ பகத்பானு ஆதிதேவ புரந்தரஹ. நேற்றுடைய தொடர்ச்சியிலேருந்து இன்னிய தொடர்ச்சி ஒரு வாட்டி சொல்லிவிட்டு முதலேருந்து சுக்லாம்பரத்துலேயே நீ மட்டும் சொல்லுங்க. இப்போ தான் நம்ம பலஸ்ருதியில் முப்பத்தேழு முப்பத்தாறாம் ஸ்லோகம் முடிஞ்சு முப்பத்தேழாவது நாளைக்கு ஆரம்பம். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு உயர்ந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய சகஸ்ரநாமம் ஈடு இணை இல்லைன்னு சொல்ல அளவுக்கு பகவத்பாதாலே அதை சொல்லியிருக்கா, பாஷ்யம் எழுதியிருக்கா. அப்பேற்பட்ட உன்னதமான சகஸ்ரநாமத்தை இறைவன் நமக்கு கொடுத்து நாமும் ஜீவன் முக்தர்களாகி பிறவி இல்லாத பலன் பயன் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே பிறவா வரத்தை கொடு பெருமாளை என்று பிரார்த்திப்பதற்காகவே பகவான் இதை மாதிரி அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கார். முதல்ல இறை ஞானம் வேணும், இறை பக்தி வேணும், ஆன்மீக சிந்தனை வேணும். நமக்கு என்ன கொடுத்தா எப்படி நடத்துகிறோம், எது கொடுத்தது எப்படி நடத்துகிறோம், எப்போன்னு அவனுக்கு தெரியும்.
எடுத்த உடனே எல்லாம் நடக்கணுன்றது முடியாது. பொறுத்து பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்கணும். எதுவும் அவசரப்பட்ட காரியம் மல்லி தெளித்த கோலம்ன்ற மாதிரி ஆகிடக்கூடாது. கோலம் இப்படி தான் போடணுன்றது அப்படியே மாவு தூக்கி இருந்தால் கோலம் ஆகிடுமா? அறங்கோலம் தான். அது மாதிரி வாழ்க்கை ஆகிடக்கூடாதுன்றதுக்காக ஒவ்வொருத்துக்கும் பழமொழி கருத்தோடு அந்த ஆள் பெரியவா நடைமுறையில் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுத்துருக்கா. புரிந்து கொண்டு புரிதலோடு நாமும் நடந்து கொண்டு ஞானத்தையும் பக்தியையும் ஆன்மீக சிந்தனையும் இறை வழிபாட்டையும் இறை உணர்வையும் ஏற்படுத்தி கொண்டு அவன் தாளினை பணிந்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் ஏற்பட வேண்டும் என்று பிரார்த்தித்து ராமானுஜர் திவ்ய திருவடிகளே சரணம்.